ஜோதிட நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோட டாபிக் பார்த்திங்கன்னா குருச்சந்திர தோஷம். அது என்ன? அது குருச்சந்திர தோஷம், குருச்சந்திர யோகம் தானே கேள்விப்பட்டிருக்கிறோம். சந்திரஅதியோகம், சந்திர யோகம், சந்திர கேந்திர யோகம், அது மாதிரி பஞ்சமகா புருஷ யோகம், அப்புறம் நீச்சபங்க ராஜயோகம், இது மாதிரி யோகம் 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 தான் நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம். அது மாதிரி குருச்சந்திர யோகம் தான் கேள்விப்பட்டிருக்கோம். ஆக அந்த யோகம் சொல்லக்கூடிய எல்லா விஷயத்திற்கும் பின்னாடியும் அதற்கு எதிர்ப்பதம், ஆப்போசிட் ரியாக்ஷன் கண்டிப்பாக இருக்கும். யோகம்னு இருந்துச்சுன்னா அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய ஒரு நெகட்டிவ் விஷயம் உண்டு, அது தோஷம்னு எடுத்துக்கலாம். அது என்ன என்னன்னு பார்க்கலாம். அதில் ஒரு பாயிண்ட் குருச்சந்திர தோஷம். அதெல்லாம் எப்படி சார் வேலை செய்யும்? உண்மையிலேயே அப்படிலாம் ஒன்று இருக்கா? நீங்களா ஒன்று சொல்லாதீங்க புதுசாக அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரண ஜாதகம் இருக்குது. அந்த உதாரண ஜாதகத்தின் மூலமாக நான் சொல்கிறது நீங்கள் நம்பணும்னு அவசியம் இல்லை. ஜோதிடம் ஓரளவுக்கு தெரிந்தாலே போதும். இந்த ஜாதகத்தில் இந்த கிரகம் குருச்சந்திர யோகத்தின் மூலமாக எஸ் ஆமாம் நெகட்டிவ் பண்ணிருச்சு அப்படின்னு நீங்கள் நம்ப முடியும். ஓகேவா? நான் சொல்லி தான் நீங்கள் நம்பணும் இல்லை, பார்த்தாலே இந்த விஷயம் இதனால் அப்படிங்கிறத சொல்ல முடியும். அதற்கான ஒரு உதாரண ஜாதகம் தான். அதை நம்ம எந்த கேட்டகரியில் எடுக்கலாம் அப்படின்னா இந்த குருச்சந்திர தோஷம் அப்படிங்கிற பாயிண்ட் ஆஃப் வியூ மூலமாக இதை சொல்ல முடியும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த டைட்டில் வச்சுருக்கேன். சரிங்களா? ரைட், ஜாதகம் வருது பாருங்க. எஸ், ஜாதகம் மிதுன சாரி கன்னி லக்னம். சரிங்களா? கன்னி லக்னம், கன்னி லக்னம், சூரியன், புதன், சுக்கிரன், ராகு, கேது, சனி, செவ்வாய், குரு, சந்திரன். இப்போ நம்ம எடுத்துக்கிட்டது இந்த பாயிண்ட்டுக்கு மட்டும்தான். குருச்சந்திர யோகம் அப்படின்னா என்ன அர்த்தம்? குருவும் சந்திரனும் சமசப்தமாக பார்த்துக்கிறாங்க, அல்லது குருவும் சந்திரனும் இணைஞ்சு நிற்கிறாங்க, அல்லது குருவுக்கு சாரி சந்திரனுக்கு ஐந்தாம் இடத்துல, ஓகேவா, குருவுக்கு சாரி சந்திரனுக்கு கேந்திரத்தில் குரு நிற்கிறாரு. அப்போ குரு சந்திர யோகம், சந்திரன் பார்த்த குரு அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் சமசப்தமாக பார்க்கும்போது குருச்சந்திர யோகம் பவர்ஃபுல்லாக வேலை செய்யுது. அப்போ குருச்சந்திர யோகத்தின் மூலமாக கிடைக்கக்கூடிய நன்மை பலன். பொதுவாக பலன் என்ன பண்ணும்? பணம், மரியாதை, புகழ், பெரிய அந்தஸ்தான வாழ்க்கை, ஒரு பணப்புழக்கம் இருக்கக்கூடிய ஒரு மரியாதையான இடத்துல நீங்கள் இருக்கக்கூடிய நபர்களாக இருப்பீர்கள். கற்பனை சக்தி அதிகமாக இருக்கும், எதிரிகளை வெல்ல முடியும். நீங்கள் ஒரு நல்ல சிந்தனையாளராக இருப்பீங்க, ம அன்பு மிக்க மனிதராக இருப்பீங்க. உங்களை சுற்றியும் அன்பு மிக்க மனிதர்கள் இருப்பாங்க.
இது பணம் இருந்துச்சுன்னா அன்பு ஆட்டோமேட்டிக்காக அது மனி மனிதர்கள் உங்களை சுற்றி வந்துடுவாங்க. இது எல்லாத்தையும் கொடுக்குறது இந்த குருச்சந்திர யோகம் தான் சார். சரிங்களா? அப்படின்னா இது நல்லது தானே? இங்கேயே சார் கெடுதல் பண்ணிச்சு, இங்கே பாருங்கள் கெடுதல் பண்ணுது. எப்படி பண்ணிச்சு? என்ன லக்னம்? இங்கே லக்னத்தை போட்டிங்கன்னா ஆதிபத்தியம் மாறுது. ஆதிபத்தியம் எந்த ஆதிபத்தியம்? அதன் மூலமாக ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு கிரகம் தனது காரகத்துவத்தையும் அது எந்த வீடு, எந்த வீட்டினுக்கு அதன் அதிபதி, அது லக்னத்தின் பொறுத்து பாவகங்கள் மாறும். அப்போ அந்த ஆதிபத்தியத்தினுடைய பலனையும் அந்த கிரகம் தான் செய்யணும். அப்போ ஓகேவா? ஒரு கிரகம் இரண்டு வேலை செய்யுது, காரகத்துவத்தையும் கொடுக்குது, ஆதிபத்தியத்தையும் கொடுக்குது. அப்போ காரகத்துவம், புகழ், பணம், குழந்தை செல்வம் எல்லாத்தையும் குரு கொடுத்துருவார். Right, okay. ஆதிபத்தியம் கன்னியா லக்னத்திற்கு ஏழாம் பாவகம் யாரு சார்? மீனராசி. அது எந்த வீடு? கணவனையோ மனைவியோ குறிக்கக்கூடிய கலஸ்திரஸ்தானம்னு சொல்லுவோம். அந்த பாவகாதிபதி இந்த கன்னியா லக்னம் உபய லக்னத்திற்கு பலமாக இருக்கணுமா இருக்கக்கூடாதா? இருக்கக்கூடாது. அந்த பாவகத்திற்கு ஏதேனும் ஒரு பாவகிரக தொடர்பு இருக்கணும். ஆமாம், இங்கே எப்படி இருக்குது? இங்கே நீச்சமாக தானே சார் இருக்காரு. ஆமாம், குரு நீச்சம்தான். மீன ராசியின் அதிபதியான குரு, ஏழாம் பாவகாதிபதியான குரு ஐந்தாம் இடமான மகர ராசியில் நீச்சம். ஆனால் இங்கே சந்திரன் பார்த்த குரு, சந்திரன் பலமானிக்குதா? கடகராசி சார், சந்திரன் பலம். சந்திரன் பார்க்கும்போது அந்த குரு நீச்ச பங்கமாகுது, ரொம்ப பலமாகுது. குரு பலமாயிடுச்சுன்னா என்ன பண்ணும்? அதனுடைய காரகத்துவத்தையும் ஆதிபத்தியத்தையும் பலமாக தரும். விதி புரியுதுங்களா? அப்போ பலமாக கொடுக்குதுன்னா இந்த உபயலக்னத்திற்கு ஏழாம் பாவகாதிபதி பலமாயிடுச்சுன்னா என்ன பண்ணும்? தாரதோஷத்தையும் கொடுக்கும். இங்கே தோஷங்கிற வேர்டு எங்கே வருது? ஆதிபத்தியத்தின் மூலமாக வருது. ஆனால் யோகம் எந்த கிரக சேர்க்கையினால வருது? சந்திரன் பார்த்த குரு, குரு சந்திர யோகத்தின் மூலமாக குரு பலமாகுது. குரு பலமாகிறதுனால ஆதிபத்தியத்தையும் பலமாக செய்யுது. அந்த ஆதிபத்தியம் என்ன அது? பாதக ஆதிபத்தியமும் அதில் தான் வருது. ஏழாம் பாவகம் பாதக ஆதிபத்தியமாக இந்த உபயலக்னம், அதாவது கன்னியா லக்னத்திற்கு ஏழாம் பாவகம் பாதகாதிபதியாக வருவார். அப்படி வரும்போது பாதகத்தையும் செஞ்சாகணும். என்ன பண்ணும்? கணவன் மனைவி மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், புரிதல்கள் குறையணும். சரிங்களா? எதன் மூலமாக வரையணும்? இந்த குரு மூலமாக வரணும். குருங்கிறது என்ன? மரியாதை. மரியாதை குறைவு. மரியாதை குறைவின் காரணமாக பிரச்சனைகள் கிரியேட் ஆகிட்டே இருக்கணும். இதுதான் ஆன்சர். சரிங்களா? அப்போ இந்த இடத்தில் தோஷம் எப்படி வேலை செய்யுது? குருச்சந்திர யோகத்தின் மூலமாக. இது குடும்ப பிரிவு வரைக்கும் போகுமா? இங்கே இன்னொரு பாயிண்ட், சனியினுடைய பத்தாம் பார்வை. ஓகேவா? ஏழாம் சாரி ஏழாம் பாவகத்திற்கு உபய லக்னத்திற்கு பாவ கிரகத்தினுடைய தொடர்பு இருக்க இருக்க தோஷம் குறையணும். இங்கே குறையுது. அதனால தான் டிவோர்ஸ் வரைக்கும் போகாமல் கணவன் மனைவி ப்ராப்ளத்தோட ரன் ஆகிட்டு இருக்குது. ஆனால் குருச்சந்திர யோகம் இருக்குது, இதனால தான் இந்த ப்ராப்ளம் போகுது. இப்படிப்பட்ட வரன்னா வரணும், இதான் விதி. ஓகேவா? இதை எந்த இடத்துல நம்ம பொருத்தி பார்க்கலாம்? தசாபுத்தின் அடிப்படையில் பார்க்கலாம். சரி, இன்னொரு பாயிண்ட்டு, கன்னியா லக்னத்திற்கு எந்தெந்த கிரகம்லாம் யோக கிரகம்? புதன், சுக்கிரன், சனி. சரி, புதன் எங்கே நிற்கிறார்? ரெண்டாம் பாவகத்தில். சுக்கிரன் எங்கே நிற்கிறார்? மூன்றாம் பாவகத்தில். சனி எங்கே நிற்கிறார்? கேதுவோட பத்தாம் பாவகத்தில். இந்த மூணு கிரகமுமே பெருசாக பலம் இல்லை. எப்படி? புதன் ரெண்டாம் பாவகத்தில் செவ்வாய் பார்த்த புதன், சுக்கிரன் மூன்றாம் பாவகத்தில் செவ்வாய் எட்டாம் பார்வை பார்த்த சுக்கிரன், சனி பத்தாம் பாவகத்தில் கேதுவோடு இணைந்து. ஸோ எப்படி பார்த்தாலும் அந்த மூன்று கிரகங்கள் யோகத்தை கொடுக்கக்கூடிய கிரகங்கள் பலம் குறையுது. இங்கே சந்திரன் பார்த்த புதன் அப்படிங்கும்போது ஓரளவுக்கு ஓகே. ஓகேவா? அதனால தான் குடும்பம் ரன் ஆகுது. இந்த சந்திரன் மட்டும் இல்லை, குடும்பம் அடி வாங்கணும், இன்னும் அடி வாங்கணும். சரியா? இங்கே சந்திரனுடைய கேந்திரம் நான் போட்டு அப்படியே கட்டத்தை போட்டு மெர்ஜ் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன் அப்படின்னு நினைக்க வேணாம். ஃபாலோ பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா தான் உங்களுக்கு ஈஸியாக புரியும். சந்திரனுடைய நாலாவது கேந்திரம் ரெண்டாவது பாவகம். ரெண்டாம் பாவகத்தில் சந்திரனுடைய ஒளி படும் பொழுது தான் அந்த ரெண்டாம் பாவகம் ஓரளவுக்கு ப்ரொடெக்ட் ஆகுது. எதனால்? செவ்வாயினால். இங்கே செவ்வாய் கடுமையான தோஷத்தை கொடுக்கும், கடுமையான கெடு விளைவை கொடுக்கக்கூடிய கிரகம் செவ்வாய், எட்டாம் பாவகாதிபதி. எதுக்கு? கன்னியாலக்னத்திற்கு. ஸோ செவ்வாயினுடைய ஏழாம் பார்வை ரெண்டாம் பாவகத்தை பார்க்குது. செவ்வாயினுடைய எட்டாம் பார்வை சுக்கிரனை பார்க்குது. ரெண்டாம் பாவகத்தையும் பார்க்குது, ரெண்டாம் பாவகாதிபதியும் சுக்கிரன் பார்க்குறார். ஸோ அப்போ குடும்ப வாழ்க்கை எப்படி போகும்? சண்டை சச்சரவோடு தான் போகணும். ரைட். ஆனாலும் குடும்பம் ரன் ஆகுது. காரணம் என்ன? சந்திரனுடைய கேந்திரத்தில் ரெண்டாம் பாவகம். ஆக இதை முன்னாடியே பார்த்துருந்தா சரி பண்ணிக்க முடியுமா? இல்லை, இதான் வரம், இப்படி தான் வாங்கிட்டு வந்திருக்கிறாங்க. இதற்கு காரணம் குரு சந்திரன் யோகம். ஏழாம் பாவகம் அடிவாங்க அடிவாங்க உங்களுக்கு ஓரளவுக்கு பெட்டரான சாய்ஸ் கிடைக்கணும். ஏழாம் பாவகம், ஏழாம் பாவகாதிபதி பலமாக பலமாக குறைவான அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கக்கூடிய வரன் தான் வரணும். இதுதான் விதி இந்த உபயலக்னத்திற்கு. ஸோ இந்த கான்செப்டில் தான் இவங்களுக்கு இந்த கிரக சேர்க்கை போகுது. இப்போ சுக்கிர திசை முடிஞ்சு சூரிய திசை ரன் ஆகிட்டு இருக்கு. சூரிய திசை முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் ஜாதகம் சூப்பராக ரன் ஆகணும். அப்படி பார்த்தா கூட சந்திர திசை வரும்போது குரு பார்த்த சந்திரன், மறுபடியும் செவ்வாய் பார்த்த சந்திரன், மறுபடியும் செவ்வாயினுடைய நான்காம் பார்வை சந்திரனுக்கு மேலே இருக்குது. ஸோ எப்படி பார்த்தாலும் செவ்வாயினுடைய தொடர்பு வரக்கூடிய எல்லா கிரக தசாபுத்தியும் தொட்டுக்கிட்டே தான் இருக்குது. சரிங்களா? சூரியன், சந்திரன், செவ்வாய் அப்படிங்கிறது. ஓகேவா?
சந்திரன் முடிச்சு அடுத்து செவ்வாய் தசையும் வருது. ஸோ அதனால் லைஃப் இப்படி தான் போகணும் அப்படிங்கிறது தெளிவாக இருக்குதுங்க. அது தோஷம் கொடுத்ததுக்கான காரணம் இந்த குரு பலமாகுது. குரு பலமானதுக்கான காரணம் சந்திரன் பார்த்தது. இந்த கிரக சேர்க்கை குரு சந்திர யோகம்னு ஜோதிடத்தில் சொல்கிறாங்க. இங்கே குருச்சந்திர யோகம் யோகமாக வேலை செய்யலை, அவயோகமாக வேலை செஞ்சிருக்குது அப்படிங்கிறத நான் இந்த ஜாதகத்தின் மூலமாக டிரைவ் பண்ணலாம். அதை நீங்கள் ஏற்றுக்கிறீங்களா அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இது சரிதானா? இந்த அடிப்படையில் தான் எல்லா யோகத்திற்கு பின்னாடியும் ஒரு அவயோகம், எல்லா அவயோகத்திற்கும் ஆப்போசிட்லேயும் ஒரு யோகம். ஜோதிடத்தை இப்படி தான் அணுகணும். அதற்கான ஒரு உதாரண ஜாதகம் தான் இது. ஸோ உங்களுக்கு எல்லாத்திற்கும் பிடிச்சிருக்கும், பிரி புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அப்படி புரிஞ்சிருந்துச்சுன்னா ஸோ நம்ம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.